வணக்கம் tamil உறவுகளே, நான் உங்க vannatamil surya. இன்னைக்கு சனிக்கிழமை, நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க ஏதோ ஒரு தினுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஜிம்ல தான் இருக்கோம். இந்த gym பேரு ஜி ஃபோர் gym. இது எங்க இருக்கு அப்படின்னா coimbatore ல துடியலூருக்கு அடுத்து இருக்கக்கூடிய வடமதுரையில கரூர் வைஸ்யா பேங்க் இருக்கு. அந்த பேங்க்குக்கு மேலதான் இந்த gym அமைஞ்சிருக்குங்க. என்னடா இங்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு பாத்தீங்களா? இந்தா சொல்றேன் பாருங்க. கடந்த காலமா எங்க போனாலும் சும்மா எது கிடைச்சாலும் அடிச்சு மேயறதுங்க. சிக்கன், ஜிகர்தண்டா, அது இதுன்னு எதையும் விட்டு வைக்கிறதுல கிடைக்கிறதெல்லாம் நல்லா உள்ள தண்ணி பெருத்த குட்டி ஆயி போச்சு. அதனால நானும் என் மகனாரும் சும்மா gym போயிட்டு இருக்கோம் உடல் நிலைய மெயின்டைன் பண்றதுக்காக. இப்போ நம்ம ட்ரெக்கிங் போக போறோம் இந்த வாரம். ட்ரெக்கிங் எங்க பாத்தீங்கன்னா பெரியநாயக்கம்பாளையத்துடைய லெஃப்ட் சைட்ல ஒரு மலை இருக்கு, அங்கதான் போக போறோம். அதனால இப்ப நம்ம ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா அந்த பாலிடெக்னிக் கல்லூரியை தாண்டி புதுசா ஒரு பாலம் கட்டியிருக்காங்க பாத்தீங்களா? அதாங்க நீச்சல் குளம் பாலம். அந்த பாலத்தினுடைய லெஃப்ட் சைடுல ஸ்ட்ரெயிட்டா அந்த ரோடு வழியா நம்ம உள்ள போறோம். பெரியநாயக்கம்பாளையம் ஊருக்குள்ள போகணும். நேரா போய் ஆஹ் அந்த பெரியநாயக்கம்பாளையம் பஸ் ஸ்டாண்டு வருது இல்லைங்களா, அந்த பஸ் ஸ்டாண்டினுடைய லெஃப்ட் சைடு கட் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருந்து அந்த ஹில் ஸ்டேஷன் வந்து தொடருதுங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய hills இருக்கு, குட்டி குட்டி hills, அதாவது குன்றுகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலை கிடையாது, அதுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மலை குன்றுகள். இந்த மலை குன்றுகள் பார்த்தோம்னா coimbatore ல இப்படி ஒரு இடமெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரிதான் தோணும். முன்னாடி யாரு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அவர் தாங்க எங்க gym ட்ரெயினரு. ஆள் பார்க்க சும்மா பயங்கர பல்கா இருப்பாரு. அவருடைய கால் தண்டி தான் நான் இருப்பேன். ஆஹ் வயசுல ரொம்ப சின்ன பையன்தான், ஆனா நல்ல உடலை வந்து கட்டுக்கோப்பா வச்சிருப்பாரு. அவர் தான் எங்க gym ட்ரெயினர். பாத்தீங்களா எப்படி இருக்காருன்னு. அவருக்கு பின்னாடி தான் நாங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த ஜி ஃபோர் ஜிம்க்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு coimbatore ல. அவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்ததா நம்ம வந்து இன்னைக்கு ட்ரெக்கிங் போறோம். இந்த ஜிம்ல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா எவ்ரி சாட்டர்டே இவங்க ட்ரெக்கிங் கூப்பிட்டு போயிடுறாங்க. இது எப்படி இருக்குன்னா வாரத்துல ஆறு நாளும் நம்ம ஜிம்முக்குள்ளேயே வந்து ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணும்போது ஏதாவது ஒரு நாள் நம்ம வெளியில போய் ட்ரெக்கிங் மாதிரி போகும்போது நிறைய மனிதர்களை சந்திப்போம். நிறைய இயற்கையான சூழல்களை வந்து அங்க நம்ம உடற்பயிற்சி பண்றதுனால ஒரு விதமான புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அதனாலதான் இவங்க அப்படி கூப்பிட்டு போறாங்க. இப்ப யுனைடெட் காலேஜஸ் ஆஃப் எஜுகேஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த யுனைடெட் காலேஜ் வழியா தான் நம்ம டிராவல் பண்றோம். ஆஹ் நான் சொன்னது மாதிரி coimbatore ல பெரியநாயக்கம்பாளையத்துல இருந்து இடது பக்கம் போனோம்னா நிறைய மலைக்குன்றுகள் இருக்கு. அது இந்த யுனைடெட் காலேஜ் வந்து உண்மையை சொல்லணும்னா ரொம்ப எழில் மிகுந்த இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. ஆனா பஸ் வசதி தான் எப்படிதான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்றாங்கன்றது தெரியல. ஏன்னா அவ்வளோ பெருசா போக்குவரத்துகள் எதுவும் இங்க இருக்கிற மாதிரி தெரியலைங்க. இப்ப இன்னும் யுனைடெட் காலேஜ் எல்லாம் தாண்டி நம்ம போறோம் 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 போறோம். எங்கடா கூப்பிட்டு போறீங்க? காலையில அஞ்சரைக்கு ஆரம்பிச்சு போயிட்டே இருக்கோங்க, இன்னும் ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகல. நாங்க பேசாம போய்கிட்டே இருக்கோம்.
gym மாஸ்டர் வந்து ஃபாலோ மீ அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நாங்களும் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஒரு வழியா சின்ன சின்ன குன்றுகள்லாம் கண்ணுக்கு தட்டுப்படுது. அப்பாடா இந்த மலை தானா அந்த மலை தானா பாத்துக்கிட்டே இருக்கோம். இதுல எந்த மலையும் இல்லை, இந்த மலையெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாமளும் அப்படியே காலையில சரியா அஞ்சரைக்கு நம்ம பயணத்தை ஆரம்பிச்சோம். போய்கிட்டே இருக்கோம். ஆஹ் சரி நல்லாதான் இருக்கே, ட்ரெக்கிங் போறது நல்லாதான் இருக்கே, ஒரு விதத்துல வண்டியில போறதும் ரொம்ப நல்லா இருக்கு. காலையில இது வந்து சம்மர் சீசன் மாதிரியே தெரியல, அவ்வளோ சில்னஸ், பயங்கர குளிரு. ஏன்டா நம்ம ஸ்வெட்டர் எடுத்துட்டு வராம வந்துட்டோமோ அப்படின்ற அளவுக்கு நினைக்கிற அளவுக்கு பயங்கரமான குளிருங்க இந்த ஹில் ஸ்டேஷன்ல. பார்த்தோன்னா இப்ப தெரியும், சின்ன சின்ன மலை குன்றுகளா, அதாவது மணல் மணலை வந்து குமிச்சு வச்சிருக்கிற மாதிரியான குமியல்களா இந்த சின்ன சின்ன மலைக்குன்றுகள் இருக்கு. இதுலதான் நம்ம ஒரு வேளை ஏற போறோமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைங்க. நம்ம ட்ரெக்கிங் போற மலைக்கு பேர் வந்து maelmudi. அந்த maelmudi மலைக்கு தான் ட்ரெக்கிங் போறோம்னு சொல்லிட்டு நம்ம gym ட்ரைனர் வந்து கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே இந்த பாதை வழியா நம்ம போயிருந்திருக்கோம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஏவிபி ஸ்கூல் வழியா போனோம்னா இது வந்து சரியா ஒரு இருபது நிமிஷத்துல இந்த இடத்த வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். ஆனா என்ன காரணத்தினாலன்னு தெரியல, எங்களையும் வந்து ஊர் உலகத்தையெல்லாம் சுத்தி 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 இந்த மலைக்கு வந்து கூப்பிட்டு போறாங்க. பெரிய நாயக்கன் பாளையத்துக்கு முன்னாடியே ஏவிபி ஸ்கூல் வழியா போயிருந்தோம்னா ரொம்ப ஈஸியாவே இந்த மலையை ரீச் ரீச் பண்ணியிருக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து வந்திருக்கிற ஸ்பாட் பாத்தீங்கன்னா அந்த maelmudi மலைக்கு கீழே வந்து ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். இது வந்து நீங்க பகல் பொழுதுல வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க நிறைய பொரிகடலை, ஆஹ் பொரி உருண்டை, நிறைய ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வித்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு கார்ல வர்றவங்க எல்லாம் இங்க நிப்பாட்டி அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இளநீர் அது இதுன்னு நிறைய விற்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம மலை ஏறலாம். ஸோ இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா இவ்வளவு தூரம் நான் வண்டியில கூப்பிட்டு வந்து வெயிட் பண்றோம் அப்படின்னோன்னா இன்னும் வேற வேற ஜிம்கள் எல்லாம் இருந்து ஆள் வரணும்னு சொன்னாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து maelmudi மலைக்கு கிளம்பியாச்சுங்க. இதுதாங்க அந்த maelmudi மலை. சும்மா சொல்லக்கூடாது, இந்த மலை வந்து ரொம்ப சின்னதாகத்தான் இருக்கும். ஒரு அஞ்சு ஹேர்பின் பெண்டு தான் இருக்கு. அதுல வந்து ஒரு ரெண்டு ஹேர்பின் பெண்ட் பெண்ட் வந்து ரொம்ப பயங்கர அட்வென்ச்சரா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இந்த மலையில லெஃப்ட் சைட்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். இந்த பெருமாள் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். ஆஹ் சனிக்கிழமைகள்ல எல்லாம் வந்தோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த பெருமாள் கோயில். அதே மாதிரி இங்க ஒரு ரெண்டு மூணு வியூ பாயிண்ட்ஸ் வந்து இருக்குங்க. அதை பாக்குறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க. கொரோனா காலகட்டத்துல நாங்க ஃபேமிலியோட வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் சும்மா வீட்லயே இருக்க முடியலையே அப்படின்றதுனால இங்க வந்தெல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த நேரத்துல போலீஸ் எல்லாம் சும்மா அடிச்சு அடிச்சு விரட்டிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துலயும் அவங்களுக்கெல்லாம் டிம்கி கொடுத்துட்டு நாங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இங்க கொஞ்சம் குழந்தை குட்டிங்களோட வந்து நாங்க ரிலாக்ஸ் ஆயிருந்திருக்கோம். சில வியூ பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பாக்குற இடமெல்லாம் வெறும் மலைகளா அப்படியே நிறைய அடர்ந்த மரங்கள் இருக்கிற மாதிரி நிறைய அந்த வியூ பாயிண்ட்ஸ் வந்து நிறைய hills எல்லாம் இருக்கிற மாதிரி அழகா இருக்கும். இப்ப நம்ம அந்த மலையில இருந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம். சோ அவ்வளவுதாங்க, இது ஒரு குட்டி மலை தான். இந்த மலையை கடந்து நம்ம இங்கதான் வந்திருக்கோமா அப்படின்னு பார்த்தா இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல ட்ரெக்கிங் இங்க இல்ல, இதையும் தாண்டி நம்ம போப் போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்க அப்படியே gym ட்ரைனரை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தோம். கூட வரவங்க எல்லாருமே நம்ம கூட ட்ரெக்கிங் வரக்கூடிய மக்கள் தான். நிறைய பேர் டூ வீலர்ல வந்திருந்தாங்க, கொஞ்சம் பேர் கார்ல வந்திருந்தாங்க. ஆனா நல்லா இருந்ததுங்க இந்த அனுபவம். இந்த அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பொதுவாவே பசங்க ஜிம்க்கு போறாங்க அப்படின்னா அதை நான் என்கரேஜ் பண்றது இல்லை. ஆனா ஏதோ ஒரு விதத்துல ஆணோ பெண்ணோ தன்னுடைய உடல்நிலையை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. குறிப்பா பொண்ணுங்க. பசங்க ஏதோ ஒரு விதத்துல லீவு நாள் அதுமா கிரவுண்டுக்கு விளையாட போயிடுறாங்க, ஏதாவது பசங்களோட ஊர் சுத்த போயிடுறாங்க. அவங்களுக்கு உடல் உழைப்பு அப்படின்றது அந்த பிசிக்கலுக்கு ஏதோ ஒரு விதத்துல அவங்க வந்து exercise கொடுக்குறாங்க. ஆனா பெண்கள் அப்படி இல்லைங்க. வீட்டு வேலைகள் செய்யறதோட சரி, அதுக்கப்புறம் டிவி பாக்குறது, சீரியல் பாக்குறது, இல்ல குடும்ப குழந்தைங்களை பாத்துக்கிறது, இப்படி ஒரு ரொட்டீன் லைஃப்குள்ள அவங்க சிக்கி தன்னோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்க வச்சிருக்காங்க. இது நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, குறிப்பா இந்த பிசிக்கல் exercise ல இந்த பிசிக்கல்ல நம்ம வந்து உடல்நிலையில முக்கியம் கொடுக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் தான் இங்க அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இப்ப நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு murugan கோயிலினுடைய நுழைவாயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். என்னங்கடா இவ்வளவு தூரம் ட்ரக்கிங்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுவாடா கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, இல்ல இல்ல நம்ம ஏற போறதே அந்த murugan மலை தான் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சோ மறுபடியும் நம்ம கொஞ்சம் தூரம் டிராவல் பண்றோம். சோ பெண்களை நீங்க ஆண்களை விட உங்களுடைய உடல்ல நீங்க அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா உங்க குடும்பத்துல யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீங்க பொட்டாட்டம் நல்லா பாத்துப்பீங்க. தோ தெரியுது பாத்தீங்களா, அதுதாங்க murugan கோயில். அந்த மலையில தான் இப்ப நம்ம வந்து ட்ரக்கிங் ஏற போறோம். வாங்க போலாம். பெண்களே, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துல எவனும் நம்மளை பார்க்க மாட்டான். அதனால நம்ம உடல் நலம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஃபேமிலியில இருக்கிறவங்களெல்லாம் குறை சொல்றதை விட்டுட்டு முதல்ல நம்ம உடல் நலத்துக்கு நம்ம தான் முக்கியத்துவம் கொடுத்து அதை பார்த்துக்கணும். நீங்க வெளியில ஜிம்மோ ஜூம்பா கிளாஸோ டான்ஸ் கிளாஸோ எப்படி போய் உங்க உடல் நலத்தை பேணி காத்துக்கிட்டாலும் சரி, இல்ல வீட்டிலேயே யோகா exercise ன்ற மாதிரி நீங்க கத் செஞ்சுக்கிட்டாலும் சரி, உங்க உடல் நலத்துல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வழியா நம்ம கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுக்கு ரெண்டு பாதை இருக்குங்க. ஒன்று இந்த படிக்கட்டு பாதை, இன்னொன்னு வந்து தார் ரோடு வந்து இருக்குங்க. இந்த தார் ரோடு வழியா நம்ம டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலர்ல போய்க்கலாம். ஏறி போறவங்க பாத்தீங்கன்னா இந்த படிக்கட்டு வழியாவே நம்ம வந்து ஏறி போய்க்கலாம். நல்லா இருந்ததுங்க. ஒரு மாதிரி அழகா அஹ் வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சு அந்த படிக்கட்டுக்கெல்லாம் நல்லா இருந்தது. ரொம்ப யாருமே இல்லாத ஒரு அத்துவான காட்டு மாதிரி இருந்தது. பெருசா மனிதர்கள் நடமாட்டம் எதுவுமே இல்ல. இதோ இன்னொரு கோச் பாத்தீங்களா, இவரு இப்படித்தான் ஸ்லோ மோஷன்ல ஓடணும் அப்படின்னு முன்னாடி எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஆனா எங்கனால முடியல. நானும் என் மகனும் அப்படியே ஜாலியா பொடி நடியா அங்க இருக்கிற செடியெல்லாம் பத்திட்டு சொல்லிட்டு வந்தேன். ஆனா பின்னாடி எங்க gym ட்ரெயினர் இருக்காரு பாத்தீங்களா, என்ன பேசிட்டு வர்றீங்க, ஆஹ் ஓடுங்க ஓடுங்க, ஜாக்கிங் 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 பின்னாடியே துரத்திட்டு வர்றாரு. அதனால என்னால ஏறவே முடியல. கொஞ்சம் தூரம் ஓடுறது மாதிரி ஓடி நடிச்சுட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா சின்சியரா முன்னாடி ஓடுறவங்க எல்லாம் ஜாக்கிங் பண்ணிட்டு போயிட்டு தாங்க இருந்தாங்க. நானும் பண்ணேன். கொஞ்ச நேரத்துலயே எனக்கு கால்லாம் கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப தூரம் ஏற முடியல.
எந்த அளவுக்கு நம்மள உடம்ப கெடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னது அப்பதான் எனக்கு புரிஞ்சது. ஒரு காலத்துல நான் ஸ்கூல் படிக்கும் போது நான் டிஸ்ட்ரிக்ட் athletic பிளேயர். ஆனா இன்னைக்கு கொஞ்ச தூரம் ஓடுங்க அப்படின்னு சொன்னா பே ஒன்னும் முடியல. ஹண்ட்ரட் மீட்டர்ல டிஸ்ட்ரிக்ட்ல செகண்ட் லெவல் நானு. ஆனா ஒண்ணு பெருமை பண்ணுங்க, இங்க வந்திருந்த ஒரு ரெண்டு மூணு கேர்ள்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே பிசிக்கல்ல ஃபிட்டா இருந்தாங்க. இந்த வியூ பாயிண்ட் எல்லாம் அங்க பாக்குறதுக்கு ரொம்ப அம்சமா இருந்தது. யாருமே இல்லாம ரொம்ப அழகா, அந்த பொல்யூஷனே இல்லாம நிசப்தமா சூப்பரா இருந்ததுங்க லொகேஷன். ட்ரக்கிங் போனது எப்படியோ, ஆனா அந்த இயற்கையோடு அந்த எழிலோடு ஆஹ் நம்ம வந்து எல்லார் ஃபேஸையும் பார்க்கும் போது ஒரு மாதிரி புதுசா இருந்தது, ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இவங்களையெல்லாம் நான் நிறைய பேரை நான் முன்ன பின்ன பார்த்ததில்ல. எல்லாருமே புது மனிதர்கள், நல்லா பழகுனாங்க. ஆஹ் நிறைய gym பிரான்ச்ல இருந்து வந்திருந்தாங்க. அதோ சைட்ல நடந்து வர்றாரு பாத்தீங்களா எங்க gym கோச், எவ்வளவு பல்கா வர்றாரு பாத்தீங்களா. வர்றாங்க பின்னாடி, நாங்கெல்லாம் ஓடுறோமா நடக்கிறோமா அப்படின்றத வாட்ச் பண்ணிட்டேமோ எங்களை என்கரேஜ் பண்ணிட்டே வர்றாரு எங்க gym கோச். ஒரு வழியா நம்ம வந்து கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமா, கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் அந்த கோயில், murugan கோயில். ஆஹ் இந்த கோயில் வந்து இப்போ ஓப்பன் ஆகல. கோயில் கதவு வந்து மூட்ட மூடப்பட்டிருந்தது. வெளியில வந்து ஒரு சின்ன கிரவுண்டு பார்க்கிங் ஏரியா மாதிரி இருந்தது. அங்க எல்லாருமே ஒரு வார்ம் அப் பண்ணிட்டு ரெண்டு ரெண்டு பேரா ஓட விட்டுட்டாங்க. இதை பார்த்தா அவ்வளவு பெருசா தெரியலங்க, ஆனா இது ஒரு நல்ல பள்ளங்க. இந்த பள்ளத்துல இருந்து தூரத்துல ஒரு மரம் தெரியுது பாத்தீங்களா? அந்த மரத்தை போய் ஓடி போய் தொட்டுட்டு அப்படியே ஓடி வரணுன்றதுதான் டாஸ்க். இது வந்து பேர் பேரா மூணு தடவை செய்யணும்னு சொல்லுவாங்கங்க. இது மாதிரி நானும் என்னுடைய மகனும் ஃபர்ஸ்ட் வந்தோம். அந்த நாய் என்னடானா குடு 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 குடுன்னு ஓடி வந்துருச்சு. என்னால அவனோட ஈக்குவலுக்கு என்னால ஓடி வர முடியல. நானும் ஆமை நகர்ந்தது மாதிரி மெதுவா நகர்ந்து வந்துட்டு இருந்தேங்க. இதை பார்க்கும்போது எனக்கு முதல் மரியாதை படத்துல அந்த செகண்ட் ஹீரோ ஹீரோயின் சொல்லுவாங்கல்ல, அதோ தூரத்துல ஒரு செவ்வானம் தெரியுது பாத்தியா, அதை நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் தொட்டுட்டு வரலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைலாக் தாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. முடியாம வயசான காலத்துல ஒண்ணும் முடியாம முடிஞ்ச வரைக்கும் ஓடி போய் அந்த டாஸ்கை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நாலு லைன்ல நிக்க வச்சுட்டாங்க. நாலு லைன்ல நிக்க வச்சுட்டு ஒவ்வொரு எக்ஸசைசஸா சொன்னாங்க. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் இதுங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஒன் டூ த்ரீ ஃபோர் சுண்டல் பயர் ஊற வச்சு அந்த பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வந்தது. இந்த நதியா அந்த ரஜினிகாந்த் சாங். இது உண்மையாவே இதை பண்ணும்போது எனக்கு பயங்கர சிரிப்பு. என்னடா காலம் போன காலத்துல கைய தூக்கு கால தூக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. இது வந்து இந்த வண்டிச்சோலை சின்ராஸ்ல வந்து சுகன்யா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு சைஸா exercise பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா. நம்ம சத்யராஜ் சாரும் கவுண்டமணி சாரும் பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது, அந்த சீன் தான் ஞாபகத்துக்கு வந்தது. திடீர்னு வந்து எங்க கோச் வந்து ஒரு ஸ்டெப்பு போட சொன்னாருங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுக்கு அப்புறம். எனக்கு அதுனா நினைச்சு நினைச்சு சிரிப்பு தாங்க முடியல. கிட்டத்தட்ட அது வந்து கவுண்டமணி ஸ்டெப் மாதிரி இருந்ததுங்க. கவுண்டமணி சார் தான் ஞாபகத்துக்கு வந்தாரு. இது வந்து அப்படியே குதிச்சு குதிச்சு தொடுங்கன்னு பாருங்களேன், நான் என்ன லட்சணத்துல குதிச்சுட்டு இருக்கேன்னு. என்னால குதிக்கவே முடியல. உடம்பை எந்த அளவுக்கு கெ- கெடுத்து வச்சிருக்கோம் அப்படின்றது இந்த மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும் போதுதான் தெரிஞ்சது. ஆஹ் இந்த ஸ்டெப்பு பாருங்க, ஐயோ அம்மா ஐயோ அம்மா அப்படின்ற மாதிரி ஸ்கூல்ல பனிஷ்மெண்ட் வாங்கின ஞாபகம் தான் வந்தது. உம் ஒரு பேராசிரியரா ஆன பிறகும் கூட பனிஷ்மெண்ட் வாங்குற ஆளு நம்மளா தாண்டா இருப்போம்னு நினைச்சிட்டு சிரிப்பு வேற அடக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு அந்த exercise பண்ணிட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, ஒரு டென் கவுண்ட்ஸ் போட்டாலே அவ்வளோ டயர்ட் ஆகுது. இப்ப நின்ன இடத்துலயே ஓட சொல்லிட்டாரு. அப்படியே இப்ப தோணுன பாட்டு அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு அப்படின்ற ஒரு மைண்ட் வாய்ஸ்லயே அப்படியே நம்ம பேசாம ஓடிட்டு இருக்கோம். எல்லாம் ஸ்லோவா ஓடுனாங்க, நம்ம பாட்டோட வைப்ல நம்ம பேசாம குடு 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 குடுன்னு நின்ன இடத்துலயே ஓடிட்டு இருந்தது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வேற வேற exercise எல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க கொஞ்சம். ஆனா பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அந்த நமக்கு அந்த கலோரிஸ் கரையிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டெப் எல்லாம் ஜாலியா இருந்தது. இதெல்லாம் ரொம்ப சின்ன வயசுல நம்ம ஸ்கூல் கிரவுண்டுல பிடி மாஸ்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. கிரவுண்ட் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வார்ம் அப்ஸ் எல்லாம் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஞாபகம் வந்தது. அஹ் கொஞ்சம் நம்ம என்னதான் வளர்ந்துட்டாலும் கூட இந்த மாதிரி வெளியில வந்தாதான் நமக்குள்ள இருக்கிற குழந்தைத்தனம் எல்லாம் வெளியில வருதுங்க. இத பாருங்களேன், கா அந்த இப்படி தூக், ஆஹ் அப்படி தூக், ஆஹ் இப்படித்தா, ஆஹ் அப்படித்தா, இதோ பாரு இங்க பூஸ், அதோ பாரு அங்க பூஸ் அப்படின்ற மாதிரி எனக்கு கவுண்டமணி சாரோட காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்தது. உம் ஜாலியா இருந்ததுங்க. இந்த exercise எல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஜாலியா இருந்தது. ஆனா முடிச்சுட்டு வந்து உம் கை கால்லாம் கட்டு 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 கட்டுன்னு எது எது எந்த பார்ட்ல இருக்குன்றதே தெரியல. அந்த அளவுக்கு பயங்கர டேமேஜ் ஆயிடுச்சு, பயங்கர டயர்டு, கால்லாம் நிக்க முடியல. நம்ம surya சார் சொன்னது மாதிரி உன் கால் தரையில படல, உன் கண்ணு ஒரு இடத்துல இல்லைன்றது மாதிரி கால்லாம் ப- தரையிலேயே படல, கிடு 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 கிடுன்னு ஆடுது. இப்ப பாத்தீங்கன்னா பத்தாவதுக்கு உக்காந்து ஆஹ் ஒரு கிக், ஆஹ் உட்காந்து ஒரு கிக், அடுத்து உட்காந்து ஒரு கிக்கு, இதெல்லாம் உட்காந்துட்டு எந்திரிக்கவே முடியலங்க ஒரு ஸ்டேஜ்ல. ஐயோ முடியவே இல்லை, ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்பா இருந்தது. இப்ப என்னன்னா ஃபைனலா எல்லா எக்ஸசைஸும் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஸ்பீடா பண்ணணும் அப்படின்ட்டாங்க. நிக்காம ஆஹ் ஸ்பீடா பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இதுதாங்க இருந்ததுலேயே பயங்கரமான டாஸ்கா இருந்தது. உங்களுக்கு வீடியோவுக்கு பாக்குறதுக்கு எப்பா இது பண்ண முடியாதா அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலி இதை நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா அதோட டிஃபிகல்டிஸ் என்ன அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ஏர்லி மார்னிங் வயித்துல ஒண்ணுமே சாப்பிடாம வெறுமனே வெந்நீர் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து இதை பண்ணதுங்க. ஏப்பா அது அந்த சாப்பிட்ட இப்ப கண்ணு முன்னாடி என்னென்னலாம் வந்து போச்சு தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி ஹோட்டல் ஹோட்டலா போய் நல்லா சிக்கனு, மீன், அது என்னது ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டா அதுலயும் ஸ்பெஷல் ஜிகர்தண்டா, இதுதாங்க ஞாபகத்துல வந்தது. இனிமே குடிப்ப குடிப்ப குடிப்பன்றது மாதிரிதான் இருந்தது. உம் தேவையில்லாம நல்லா சாப்பிட்டு உடம்பு போட்டுட்டு இப்படி கஷ்டப்பட வேண்டியதா இருக்கேன்னு ஒரு வழியா முடிச்சுட்டாங்க மக்களே. முடிச்சுட்டு அந்த படிக்கட்டு வழியா இறங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. படிக்கட்டு வழியா ஓகே நல்லாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இறக்க இறங்க ட்ரை பண்ணிட்டோம். பாத்தீங்கன்னா சைட்ல எந்த கம்பி சப்போர்ட்ஸ் எதுவுமே கிடையாது. அப்படியே நடந்து போக வேண்டியதான். உருண்டா அப்படியே உருண்டுட்டே கீழே அடிவாரம் வரைக்கும் போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்படி நடக்கும்போது எனக்கு வந்து கால் பேலன்ஸே இல்லை, பயங்கர நல்ல பெயின். ஏன்னா கீழே இருந்து ட்ரக்கிங் மேல ரன்னிங்ல தான் வந்தோம், ஐ மீன் ஜாக்கிங்ல வந்தோம். அதனால கொஞ்சம் கால்லாம் பயங்கர வலி. ஒரு வழியா எல்லாரும் கீழே வந்துட்டோம். எல்லாருமே ஆல்மோஸ்ட் ரெஸ்ட் ஆயிட்டாங்க. அந்த பொண்ணுலாம் ரொம்ப பிளாட்டு, அதனால நடக்கவே முடியல.
சமூக ஒரு வழியா இன்றைய ட்ரெக்கிங் வெற்றிகரமாக முடிந்தது. உடல் பயிற்சி செய்வோம். அவங்க அவங்க உடம்ப நல்லா பாத்துக்கலாம். நம்ம உடம்பு தான் நம்ம கோயில், நம்ம உள்ளம் தான் நம்ம ஆண்டவன். அதை உணர்ந்து எல்லாருமே அவங்க அவங்களுடைய உடல்நிலையை சீரா ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்த வாரம் வேற ஒரு ட்ரக்கிங் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சக.
நன்றி.